Friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய மகாநதி ஷூட் வந்து ஆக்சுவலாக போயிட்டு இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம அப்டேட் கொடுத்துருந்தோம். ஆல்ரெடி எடிட்டர் வந்து கொடுத்துருந்தார் இல்லையா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஜய் சித்தி வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுடைய வீட்டில் வந்து அன்றைக்கி பார்த்த அந்த ஷூட்லேயே வந்து கண்டினியூட்டி தான் இதுவும் ஆக்சுவலாக. ஸோ இதில் வந்து விஜய் ஆஹ், அவங்க சித்தப்பா சித்தி கிட்ட தான் வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அந்த கான்வர்சேஷன் ஆக்சுவலாக வந்து விஜய் கூட சித்தப்பா வீட்டில் கூட்டிகிட்டு வர அந்த ஸ்டோரி பேஸில் தான் போயிட்டுருக்கா, இல்லை விஜயோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுல ஆஹ் விஜயோட பாட்டியும் விஜயோட சித்தியும் வந்து எடுக்கிறாங்களா, அதாவது காவேரியை வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு அவருக்கு வேறு கல்யாணம் பண்ணி வைக்கிறத பற்றி பேச போகிறாங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு விஜய்க்கு வந்து மென்டல் ஓரியன்டலாக டார்ச்சர் கொடுக்குற மாதிரி ஆஹ் விஜயோட பாட்டியும் ஆஹ் சித்தி ப்ளஸ் வந்து அவர் ஹஸ்பண்ட், அதாவது சித்தியோட வீட்டுக்காரர் வந்து அவரும் வந்து ரொம்ப டார்கெட் பண்ண போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். எல்லாருமே கார்டேட் பண்ண போகிறாங்க விஜயை. விஜய் வந்து இதுலேருந்து எப்படி அங்கேயும் வந்து காவேரி மலையும் வந்து ஒரு பயங்கர ப்ரெஷராக தான் இருக்கிறாரு. Because அவங்க எந்த ஒரு ஆன்சருமே பண்ண மாட்டுறாங்க. ஃபோன் கால்ஸும் லாஸ்ட் டைம் எடுக்கல இல்லையா? ஸோ அதில் ஒரு ப்ரெஷர், இவங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஆப்போசிட்டிவாக வந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. பார்ப்போம், ஷெடியூலிங் வந்து அவருக்கு வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ எந்த மாதிரி ட்ராக் வந்து மூவ் ஆகுதுன்றது அப்கமிங்கில் தொடர்ந்து நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நான் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன், சரிங்களா? அஸ் ஆஃப் இந்த அப்டேட்டை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.